ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அருப்புக்கோட்டையில் இன்றைக்கி அதிகாலையிலே நல்லா ஒரு மழை பெஞ்சிச்சு. இந்த பாருங்கள், துணி காய போடுற கம்பியில் மழை துளிகள் இன்னும் இருக்குது. வெயில் இன்னும் சரியாக வரல, ஆனால் வெயில் வந்துடும். இந்த மேகக்கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. இந்த பக்கத்து மாடியில் பாருங்கள், தண்ணி தேங்கியிருக்கு. வீடியோவில் சரியாக தெரிய மாட்டேங்குது. இந்த சின்டெக்ஸ் மேலேயும் இந்த தண்ணி தேங்கி கிடக்கு. வாங்க நம்ம சந்துக்குள்ளே இருக்க வாழை மரத்தை பார்ப்போம். பாருங்கள், இந்த வாழை மரத்தில் ஒரு சின்ன குளத்தள்ளி இருக்குது. ஒரு குடும்பத்துக்கு தேவையான அளவுக்கு அதில் காய் இருக்குது, போதுமானது. நம்ம ஃபில்டர்லேருந்து போகிற தண்ணியிலேருந்து இந்த வாழை மரம் சந்துக்குள்ளே வளர்ந்துக்கிட்டு இருக்குது. பாருங்கள், இந்த பாருங்கள், இது வந்து நம்ம தொட்டியில் வச்ச பூசணி விதையில் பூசணி செடி முளைச்சிருக்கு. அது அழகான பூசணிக்காயோட பூவும் பூத்துருக்கு பாருங்கள். பூசணி பூ அழகாக இருக்குது. இதே செடியில் நான் ரெண்டு பலாப்பழத்தோட கொட்டைகளை ஊனி வச்சேன். அதுலேருந்து ரெண்டு செடி இந்த முளைச்சி மேலே வர வந்திருக்கு. இந்த செடிகளை வேறு எங்கேயாவது நம்ம தரைத்தளத்தை தரையில் நம்ம ஊனி வச்சு இதை வளர்க்கலாம். இந்த முயலுக்காக தான் இந்த செடி இந்த இதெல்லாம் இந்த மாடி தோட்டமே வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து அடிக்கடி வந்து விளாடும். இதில் இருக்கிற செடிகள் புற்கள் எல்லாத்தையும் சாப்பிடும். இந்த பூசணிக்காய் செடியை கூட இந்த இதை சாப்பிடுது பாருங்கள், சாப்பிடும். இதுக்காக வச்சது தான் இந்த செடிகள்லாம். இதுலேருந்து காய் பறித்து நம்ம ஒன்றும் குழம்பு வைக்க போகிறதில்ல. இதோட சந்தோஷத்துக்காக வச்சது தான். இந்த மாதிரி சின்ன மொட்டு விட்டுருக்கு. நம்ம அந்த செடிகளையும் இந்த மொட்டு இந்த பூக்களை வச்சு நம்ம ரசிச்சுக்கலாம், அவ்வளோதான். இதில் காயெல்லாம் ஒன்றும் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. இந்த பாருங்கள், இந்த பூசணிக்காய் செடியில் பாருங்கள், கட் பண்ணி போட்டுக்க பாருங்கள் சாப்பிட்டுட்டு. நன்றி.